இந்த மாதத்தில் நமக்கு என்னென்ன பலன்களையும் தரப்போகிறார்? மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாகும். காரணம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதி வருமான ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லக்னாதிபதியாக வரக்கூடிய மேஷ ராசிக்காரருக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னம்னா செவ்வாய். லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னா செவ்வாய். இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு 2ல் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது இந்த செவ்வாய் பகவான் என்ன பெருமானா வருமான ஸ்தானத்தில் இருக்கும்போது நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருவார். வாக்கு ஸ்தானத்தை நமக்கு கரெக்டான ஒரு வாக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே போல் லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் செவ்வாய் சேர்க்க குருமங்கள யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல நிற்கும் போது நமக்கு வருமான ஸ்தானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும், பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், நாம் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள் மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மேஷ ராசி நேயர்களே, இந்த மேஷ ராசி என்பதற்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறாக இருக்கும்? ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த மாதத்தில் நமக்கு பலமாக இருக்குமா, இந்த மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னா, பொதுவாகவே மாத பலன் என்பது நாம் ஒரு கிரகம், அதாவது முக்குட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று பேருமே ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திலும் மாறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு மாதம் ஒரு முறை மாறக்கூடியவர்களாக இருப்பார். அதனால் அவர்களை சார்ந்து தான் அடுத்தடுத்த கிரகங்கள் பலன்களை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போது மாதா மாதம் நாம் பார்க்கக்கூடிய அமைப்பு பலமாக இருக்குமானா கண்டிப்பாக நமக்கு ஒரு பலத்தை தரக்கூடியது. நாம் அந்த ராசி பலன்களை பார்த்து நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்து விட்டோமானால் அந்த மாதம் நமக்கு ஒரு இனிமையான மாதமாக, அருமையான மாதமாக இருக்கும். அப்போது இந்த மாதத்தில் நமக்கு என்னென்ன பலன்களையும் தரப்போகிறார்? மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாகும். காரணம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதி வருமான ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லக்னாதிபதியாக வரக்கூடிய மேஷ ராசிக்காரருக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னம்னா செவ்வாய். லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார் அப்படின்னா செவ்வாய். இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு 2ல் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது இந்த செவ்வாய் பகவான் என்ன பெருமானா வருமான ஸ்தானத்தில் இருக்கும்போது நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருவார். வாக்கு ஸ்தானத்தை நமக்கு கரெக்டான ஒரு வாக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
அதே போல் லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் செவ்வாய் சேர்க்க குருமங்கள யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல நிற்கும் போது நமக்கு வருமான ஸ்தானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும், பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், நாம் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்போது இத்தனை நாள் நமக்கு நடக்கலைன்னா மேஷராசி என்பதற்கு இந்த காலங்கள் இந்த குரு பெயர்ச்சி முதலாகவே ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். மேஷராசி என்பவர்களுக்கு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் தான் லக்னாதிபதி செவ்வாய் தான். இந்த செவ்வாய் எப்படி இருக்கிறார்? லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா சூரியன் சுக்கிரன், அதாவது 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய தைரிய வீரசனம் 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார் சூரிய புத சேர்க்கை. அப்போது இந்த காலகட்டம் நமக்கு தைரிய வீரியங்கள் எங்கே நல்லா இருக்கும்னா சுகஸ்தானத்தில் இருக்கும். தைரிய வீரியங்கள் நமக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், பாக்கியங்கள், பலம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கிறது. மேஷராசி என்பவர்கள் இந்த 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 4ஆம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுகஸ்தானம் ஏறும் பொழுது சூரிய புத சேர்க்கை, அதே போல் 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய 2ஆம் அதிபதியாகவுக்கும் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். நாம் சற்று கவனத்தோடு பேசணும். எப்போ பேசினாலுமே கவனத்தோடு பேசணும். நாம் எங்கே பேசணும், எப்படி பேசணும் அப்படின்னும் போது இப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்து நமக்கு ஆட்சியாக இருக்கிறார். இந்த செவ்வாய் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டில் பலமாக இருக்கிறார், ஆட்சியாக இல்லை பலமாக இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார். அதனால் இந்த இடத்துல செவ்வாய் வந்து நமக்கு அதீத ஒரு கோபத்தை தரக்கூடியவராக இருப்பார். பேச்சை வந்து ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனால் குரு சேர்ந்து இருக்கும்போது நமக்கு அது ஒரு கனிவான பேச்சாக இருக்கும். இப்போ இந்த 2ஆம் இடம்ன்றது வருமான ஸ்தானம், வாக்கு ஸ்தானம், குடும்பஸ்தானம். இப்போ நம்ம பேசக்கூடிய பேச்சுகள் குடும்பத்தில் நம்ம பேசுகிறோம்னா நம்ம ஒரு எப்படி சொல்வது, ஒரு வேகமாக பேசக்கூடியவராக இருப்போம். இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் சுடு வார்த்தைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதம் ஒரு யோகமான மாதமாகவே இருக்கும். பொதுவாக ஏன் சுடு வார்த்தைகள்னால் எப்போ நமக்கு வந்து மற்றவர்கிட்ட நம்ம பேசும்போது கனிவான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். இதே நம்ம சுடுசொல் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம பேசும்பொழுது நமக்கு வந்து கடுமையான பாதிப்புகள் வரக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த கடுமையான சொல்கள் நம்மளை விட்டு போகணும். அப்போ நம்ம இந்த மேஷராசி என்பவர்களுக்கு கடுமையான சொல் எவ்வாறாக போகும் அப்படின்னா முருகருடைய வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அதுவும் இந்த ஆடி மாதம் ஆடி கிருத்திகை வரும். இந்த ஆடி கிருத்திகையில் முருகருடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதுமாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய முருகருக்கு எவ்வாறு வழிபடலாம் அப்படின்னும் போது முருகருக்கு பிடித்தமான பழங்கள், அதாவது பிடித்தமான பழங்கள் என்பது மாம்பழம் பிடிக்கும், அதே போல் நாவல் பழம் பிடிக்கும். விநாயகருக்கும் முருகருக்கும் நாவல் பழம் ரொம்ப பிடிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முருகருக்கு நாவல் பழங்களை வச்சு படைக்கலாம். முருகருக்கு அதே போல் மாம்பழங்களை வச்சு படைக்கலாம், பலாப்பழங்களை வைத்து படைக்கலாம். முருகன் வேடுவர் இல்லையா, அதனால் இந்த வேடுவர் என்று சொல்லக்கூடிய காட்டில் விளையக்கூடிய பழங்களாக இருக்கக்கூடிய மாம்பழம், பலாப்பழம், நாவல் பழம், இந்த மாதிரி ஒரு சீத்தாப்புளி பழம், இதெல்லாம் நீங்கள் வந்து வச்சு முருகருக்கு படைச்சோம்னா முருகருடைய அதாவது தேனும் தினைமாவும் வைத்து நெய்வேத்தியம் பண்ணுவது மிக மிக சிறப்பை தரும். தேன் எப்படி நம்ம தேனும் தினைமாவும் எவ்வாறு பண்ணலாம்னா லட்டு மாதிரியே பண்ணலாம். அதுவும் உடம்புக்கு மிக அற்புதமான ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புத விஷயம்தான் திணை. இந்த காட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொலைதூரம் ஓடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு மிருகத்தை வேட்டையாட தொலைதூரம் ஓடக்கூடியவர்கள். அவங்களுக்கு பசி, தாகம், தூக்கம் அது இல்லாமல் ஓடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த தேனும் தினைமாவும் தான் உணவாக இருந்தது. பிரதான உணவு தேனும் திணையும். அப்போ இந்த விலங்குகளை வேட்டையாடி வந்து சமைத்து சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நாளும் ஆகலாம், இல்லை ஒரு வாரமாக ஆகலாம். அப்போ இந்த ஒரு வார காலம் அவர்கள் பசி தாங்கக்கூடியவர்களான இந்த தேனும் தினைமாவும் நம்மளுடைய உடம்புக்கு தேவையான புரத, அதாவது புரோட்டீன் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த தேனும் திணையும் நாம் ஏன் முருகருக்கு நம்ம வந்து படைக்கணும் அப்படின்னும் போது நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் திணை. இப்போ கூட நிறைய பாருங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்தது, ஹார்ட் அட்டாக்கு, இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கெல்லாம் பண்ணோம்னா திணை மாவை சாப்பிட, திணை வரகு, தேன், சாமை திணை இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி தேனும் திணையும் சேர்த்து உண்டால் நமக்கு மிக மிக அற்புதமான பலனை தரக்கூடியது. எவ்வளோ காலமானாலும் நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம் இழக்காமல், அதாவது அழற்சி, அதாவது தளர்ச்சி அடையாமல் நம்ம ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு தான் இந்த திணை. அதனால தான் நம்ம சுவாமிக்கு படைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு அற்புதமான ஒரு அறிவியல் ஒளிந்திருக்கும். நம்ம இதை ஏன் படைக்கிறோம், எதுக்கு படைக்கிறோம்னு தெரியாதையே நம்ம படைப்போம். அந்த படைத்த பொருளை நம்ம வீணாக்குவோம். ஒரு சிலர்லாம் அந்த படைத்த பழங்களை கூட எடுத்துன்னு வந்து சாப்பிட மாட்டாங்க.
ஆனால் ஏன் நம்ம கொடுக்கணும், எதுக்காக படைக்கணும், ஏன் நம்ம இந்த விஷயத்தை செய்யணும்னு ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்கும் பொழுது நம்மளுடைய படைக்கக்கூடிய பொருள்களுக்கு பின்னால் ஒரு அற்புதமான அறிவியல் ஒளிந்திருக்கும். அந்த மாதிரி தினை மாவு என்பது நமக்கு உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது முருகரை வழிபடும்போது முருகருக்கு தேவையான அதாவது பழங்களையும் முருகருக்கு தேவையான இந்த மாதிரி தேன் தினைமாவு நெய்வேத்தியங்கள் பண்ணும்பொழுது நமக்கு அதை உண்ணும் போனால் நமக்கு அற்புத சக்தி நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தனித்தன்மையான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த தேனும் தினைமாவும் இருக்கும். அதனால தான் முருகருக்கு இதெல்லாம் நம்ம படைக்கிறோம். முருகருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம சொல்லிகிட்டே வரலாம். அந்த மாதிரி இந்த மேஷராசி என்பவர்கள் இந்த தேனும் தினையும் படைத்தார்கள்னா இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் இவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புதமான மாதம்தான் இந்த ஆடி மாதம். ஆனால் நேயர்களே, இந்த யோகமான மாதத்தை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும்.